அந்த டைமென்ஷன்ஸ் போது லோகங்களையும் மீன் பண்ணலாமா நம்ம?
அந்த பித்ருலோகத்துல தான் ஆவிகள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இங்க சயின்ஸ்ல டைமென்ஷன்ஸ்ன்னு சொல்றதை தான் முன்னோர்கள் வந்து லோகங்கள்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ அதனால நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சவங்க எல்லாம் புண்ணிய லோகத்துக்கு போவாங்கன்னும், அதிகமான பாவங்கள் செஞ்சவங்க பாவ லோகத்துக்கு போவாங்க. ஒவ்வொரு பரிமாணத்திலையும் வெவ்வேறு உயிரினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது ஒரு தியரி. இப்போ நான் இதை அந்த ஸ்பிரிட் ரிசர்ச்சோட இதை நான் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதை எக்ஸாக்டா கனெக்ட் பண்ண முடியுது. இப்போ நான் ஒரு 50 சப்ஜெக்ட் மேல படிச்சிருக்கேன், அது எல்லாத்தையும் என்னால் கனெக்ட் பண்ண முடியும். அப்படி கனெக்ட் பண்ணி யோசிக்கும் போது தான் ஆவிகள்ன்றதை நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு உலகத்துல இருக்கதா சொல்றாங்க. அப்ப அதுதான் டைமென்ஷன்ஸா?
நம்மளுடைய தேடல் பயணத்துல ஆத்மா பேய்கள் பத்தின விடயங்களை தேடி நிறைய மனிதர்களை மீட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில ஆத்மா அந்த பேய்கள் பற்றி பல வருடங்களா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிற dr.Kabilan அவர்கள் தான் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம். ஆவிகள் எங்க இருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. அதுக்கு அவர் என்னுடைய மாஸ்டர் கிட்ட கேட்டபோது வந்து அவங்க வந்து ஆவிகள் உலகம் அது ஒரு தனி உலகம் அது, ஸோ அங்க அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் நம்மளால அவங்கள பார்க்க முடியல கேட்டேன். அது அவங்க வேற நிலையில இருக்கிறதுனால அவங்களால நம்மளை பார்க்க முடியும், ஆனா நம்மளால அவங்கள பார்க்க முடியாது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க.
இதுதான் அந்த டைமென்ஷனா சார்? தேர்ட் டைமென்ஷன், அவங்க ஃபோர்த் டைமென்ஷன், அந்த மாதிரி டைமென்ஷன்ல வராங்க.
அங்கதான் இப்போ வரேன். ஆமா, அடுத்து அங்கதான் வரேன். அவர் அந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறமும் எனக்கு அந்த சாட்டிஸ்ஃபை ஆகலை அந்த பதில். இன்னும் தேட ஆரம்பிச்சேன். அதை ஏன் பார்க்க முடியல, அப்போ அவங்க எங்கதான் இருக்காங்க, வேற உலகம்னா வேற பிளானட்டா, வேற ஒரு ஏதாவது எந்த இடத்துல இருப்பாங்க அப்படின்ற ஒரு தேடல் நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு வந்து குவாண்டம் பிசிக்ஸ் பத்தி நான் படிக்க ஆரம்பிச்சேன். நிறைய சப்ஜெக்ட் அப்படியே தேடி வந்தபோது குவாண்டம் பிசிக்ஸும் வந்தது. அதை எடுத்து படிக்க ஆரம்பிச்சது போது தான் வந்து அதில் தான் வந்து எனக்கு இந்த ஆவிகள் பற்றின கேள்விக்கு பதில் கிடைச்சிது. அதில் நிறைய கேள்விகளுக்கு எனக்கு குவாண்டம் பிசிக்ஸில் பதில் கிடைச்சிது. அதில் ஒரு பதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஹையர் டைமென்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹைப்பர் ஸ்பேஸ் தியரின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஹையர் டைமென்ஷன் அப்படின்றது. ஹையர் டைமென்ஷன்றது என்ன கான்செப்ட்னா, இப்போ நம்ம இருக்கிறது வந்து 3 டைமென்ஷனல் வேர்ல்டு, முப்பரிமாண உலகம்னு சொல்லுவாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் போக முடியும், ரைட் அண்ட் லெஃப்ட் போக முடியும், அப் அண்ட் டவுன் போக முடியும். இந்த 3 டைமென்ஷன். இதை தாண்டி நம்மளால இங்கே போக முடியாது. ஆனால் இது 3 டைமென்ஷன் கிடையாது. சயின்டிஸ்ட் இப்போதைக்கு கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா 10 + 1 11 dimensions இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னமும் தேடல் போயிட்டு இருக்கு. ஸ்ட்ரிங் தியரி படி பார்த்தீங்கன்னா ஃபைனலாக 10 + 1 + 1ன்றது டைம், 10 ஸ்பேஷியல் டைமென்ஷன், +1ன்றது டைம், காலமும் ஒரு டைமென்ஷனாக எடுக்கப்படுது.
அப்போ 3 டைமென்ஷன்ல இருக்கும். நம்ம மீதி 7 டைமென்ஷன்ல என்னென்ன இருக்கு? அது ஒரு கேள்வி வருது. இதே இடத்துல தான் இருக்குன்றாங்க. 3 பரிமாணத்தை தான் நம்மளால அக்சஸ் பண்ண முடியுது. அப்ப 4வது பரிமாணத்துல என்ன இருக்கு? 5வது பரிமாணத்துல என்ன இருக்கு? அதையே நம்மளால பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி இருக்கும்போது, ஒவ்வொரு பரிமாணத்திலையும் வெவ்வேறு உயிரினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது ஒரு தியரி. ஸோ வேற வேற பரிமாணத்துல வேற வேற பீயிங்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது. இப்போ நான் இதை அந்த ஸ்பிரிட் ரிசர்ச்சோட இதை நான் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது எக்ஸாக்டாக கனெக்ட் பண்ண முடியுது. ஏன்னா ஒரு ஒரு ஆராய்ச்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சப்ஜெக்டை அப்படியே முழுசா படிச்சுட்டு அதை மட்டுமே மைண்ட்ல வைக்கிறது கிடையாது. 10 சப்ஜெக்ட் படிச்சோம்னா 10 சப்ஜெக்டையும் கனெக்ட் பண்ண தெரியணும். கனெக்டிங் the dots அப்படின்றது. இதுக்கும் அதுக்கும் என்ன ரிலேஷன் இருக்கு, அதை இதுல எப்படி அப்ளை பண்ண முடியும், இதை அதுல எப்படி அப்ளை பண்ண முடியும், எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கக்கூடிய தன்மை. இப்போ நான் ஒரு 50 சப்ஜெக்ட் மேல படிச்சிருக்கேன், அது எல்லாத்தையும் என்னால் கனெக்ட் பண்ண முடியும். அப்படி கனெக்ட் பண்ணி யோசிக்கும் போது தான் ஆவிகள்ன்றதை நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு உலகத்துல இருக்கதா சொல்றாங்க. அப்ப அதுதான் டைமென்ஷன்ஸா?
சரி, இப்போ டைமென்ஷன்ஸ்ன்னு சொல்லிட்டு வரும்போது இப்போ 7 7 14 உலகங்கள் லோகங்கள் இருக்குன்னு சொல்றாங்கல்ல. அந்த டைமென்ஷன்ஸ்ன்னும் போது லோகங்களையும் மீன் பண்ணலாமா நம்ம?
கண்டிப்பா அதுதான் லோகம்.
அப்படி எடுத்துக்கலாமா? அது இல்லாம இங்க டியூவாலிட்டி வந்து அதிகமா இருக்கு. ஸோ அங்க ஒரு ஒரு லோகத்திலையும் ஒரு ஒரு டைமென்ஷன்லையும் அது வேறுபடுமா?
அதான் இப்போ அந்த 7 14 லோகங்கள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா, கீழ் உலகங்கள் 7, மேல் உலகங்கள் 7 அப்படின்னு சொல்லி 7 7 உலகங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. இது ஒவ்வொரு ஒரு உலகத்துலதான் வந்து இந்த பித்ரு லோகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பித்ரு லோகத்துலதான் ஆவிகள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த லோகங்கள்னு சொல்றதை தான் வந்து நம்ம இப்ப டைமென்ஷன்ஸ்ன்னு சொல்றோம். ஆமா. ஸோ எனக்கு இது அப்புறமா தான் எனக்கு நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். அப்ப இங்க சயின்ஸ்ல டைமென்ஷன்ஸ்ன்னு சொல்றதை தான் முன்னோர்கள் வந்து லோகங்கள்னு சொல்லி வச்சிருக்காங்க.
நீங்க சொன்ன அந்த 7, இந்த மேல் லோகம் 7ஆ?
ஆமா, டைமென்ஷன்ஸ்ன்றது அந்த இது.
7 டைமென்ஷன் இருக்குன்னு சொன்னது. ஓகே.
ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ்லேயே வந்து ஒரு 10+1, ஆனால் இன்னமும் டைமென்ஷன்ஸ் அதிகமாக இருக்க சான்சஸ் இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. புத்திஸ்ட் பிசிக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 36 டைமென்ஷன்ஸ் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ பாசிபிலிட்டிஸ் இன்னும் ஜாஸ்தி டைமென்ஷன்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் ப்ரூவ் பண்ணதை வந்து 10 டைமென்ஷன் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. தியரிட்டிக்கலி ப்ரூவன், ப்ராக்டிக்கலாக ப்ரூவ் பண்ணுறதுக்கு இன்னும் டைம் எடுக்கும். ஸோ அப்போ ஏன்னா இது எல்லாமே வந்து நிறைய நான் ரொம்ப யோசிக்கிறது, கேள்விகள் கேட்கறது அப்படின்ற பொழுது வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரூவ்னா இப்போ அவங்க என்ன போயிட்டா வந்திருக்காங்க, அந்த டைமென்ஷன் பார்த்துட்டாங்களா அப்படின்னு கேள்வி வரும். தியரிட்டிக்கலாக தானே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும். ஆனால் சயின்ஸில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்த தியரிட்டிக்கலாக ப்ரூவ் பண்ணலைன்னா ப்ராக்டிக்கலாக ப்ரூவ் பண்ணுறது கஷ்டம். தியரிட்டிக்கலாக ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா ப்ராக்டிக்கலாக ப்ரூவ் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கும், ஆனால் பண்ணிடலாம். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ காட் பார்ட்டிகல்னு ஒன்று சொல்லுவாங்க, ஹிக்ஸ் போசான்.
இதை நம்மளே காட் பார்ட்டிகல்.
அதான் காட் பார்ட்டிகல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா பொருட்களுக்குமே மாஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பார்ட்டிகல் ஹிக்ஸ் போசான் அப்படின்ட்டு. அந்த ஹிக்ஸ் போசான்றது வந்து பார்த்தீங்கன்னா 1964ல தியரிட்டிக்கலாக கண்டுபிடிச்சது. பீட்டர் ஹிக்ஸ் அப்படின்ற ஒருத்தர் கண்டுபிடிச்சது. ஸோ அந்த அந்த அவர் வந்து தியரிட்டிக்கலாக ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஆனால் அது வந்து ப்ராக்டிக்கலாக ப்ரூவ் பண்ணல. அது 1964ல அவர் கண்டுபிடிச்ச அந்த தியரிட்டிக்கலாக ப்ரூவ் பண்ண அந்த தியரியை 2012ல தான் வந்து ப்ராக்டிக்கலாகவே ப்ரூவ் பண்ணாங்க. அப்போதான் வந்து இந்த லார்ஜ் ஹேட்ரான் கொலைடர் அதன் மூலமா அந்த காட் பார்ட்டிகல், அதாவது காட் பார்ட்டிகல்ன்றது ரியல் நேம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஒரு இந்த சூடோ நேம் மாதிரி தான். ஆக்சுவல் பேர் வந்து ஹிக்ஸ் போசான். அந்த ஹிக்ஸ் போசானை வந்து 2012ல தான் வந்து ப்ராக்டிக்கலாகவே கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் 2013ல அவருக்கு நோபல் பிரைஸ் கிடைச்சது. அப்போ தியரிட்டிக்கலாக ப்ரூவ் பண்ணி இவ்வளோ வருஷங்கள் கழிச்சு தான் ப்ராக்டிக்கலாகவே அது ப்ரூவ் ஆயிருக்கு. இதே மாதிரி தான் எல்லா தியரிஸுமே தியரிட்டிக்கலாக ஒரு டைம்ல ப்ரூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் ப்ராக்டிக்கலாகவே ப்ரூவ் பண்ண முடியும். ஈவன் ஐன்ஸ்டீன்லாம் அவர் கொடுத்த நிறைய தியரிஸ் வந்து, அவர் is a theoretical physicist. அவர் சொன்ன விஷயங்கள் நிறைய வந்து இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிக்கலாக ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு. அவர் கொடுத்த ஒரு தியரி படி தான் வந்து யூனிவர்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகுது, கண்ட்ராக்ட் ஆகுது அப்படின்றது. அது இப்போ ரொம்ப ரீசெண்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுவும் ப்ரூவ் ஆயிருக்கு ப்ராக்டிக்கலாக. ஸோ இந்த மாதிரி தியரிட்டிக்கலாக ஒரு விஷயத்த ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் ப்ராக்டிக்கலாகவே ப்ரூவ் பண்ண முடியும். இப்போ ஹையர் டைமென்ஷன்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா தியரிட்டிக்கலி ப்ரூவன். இதை ப்ராக்டிக்கலாக ப்ரூவ் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு 50 வருஷம் கூட ஆகலாம், 50 இயர்ஸ் ஆகலாம். இல்லை ரொம்ப டெக்னாலஜி ஃபாஸ்ட்டாக போச்சுன்னா ஒரு 20 to 30 இயர்ஸில் கூட ப்ரூவ் பண்ணலாம். ஆனால் it is proven. அதை பேஸ் பண்ணி தான் எனக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு.
சார், இப்போ டைமென்ஷன் சொல்லும்போது இப்போ நம்ம இமேஜினேஷன் பண்ணுறோம்ல, இப்போ இமேஜினேஷனில் பண்ணும்போது நம்மளே நம்ம பார்க்க முடியும் பார்த்தீங்களா? அந்த ஸ்டேட் தான் ஃபோர்த் டைமென்ஷனா?
இல்லை, அது வந்து இமேஜினேஷன் தான். ஸோ அந்த அதர் டைமென்ஷன்
இல்லைன்னா சாரி, இமேஜினேஷன் சொல்றதை விட இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம், இவ்வளோ நேரம் பேசி இந்த விஷயத்தை நம்ம பார்த்தோம், கற்பனை பண்ணி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கற்பனை பண்ணி பார்த்தோம்னா நம்ம என்ன பேசணும் எப்படி பேசணுன்றது ஒரு ஆங்கிள் இருந்து எல்லா ஆங்கிள் இருந்தும் நம்மளால நம்மளை பார்க்க முடியும், நம்மளே நம்ம ஃபேஸை பார்க்க முடியும் அந்த இதில் வந்து.
ம்
ஸோ அது ஃபோர்த் டைமென்ஷனான்னு கேட்குறோம்.
அது ஃபோர்த் டைமென்ஷன்ற மாதிரி வரும். அது நம்மளுடைய ரீகலெக்ஷன், இமேஜினேஷன், மெமரி அதுக்குள்ளார வந்துடும்.
ஆனால் நம்மளை நம்ம பார்க்க முடியும் அதில்.
ஆமாம்மா. ஸோ கிட்டத்தட்ட அது மாதிரி தான் தெரியும் நமக்கு. ஏன்னா நம்ம அதே நம்ம ரீகலெக்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த மாதிரி
ஏன்னா இது கேள்விப்பட்டிருக்கேன், அதனால தான் கேட்குறேன்.
அதே மாதிரி தான் இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகைன் இந்த ஒரு சில மூவிஸ்லலாம் கூட இந்த கான்செப்ட் இருக்கும், இந்த பேசிஸில் இருக்கும். பட் ஆக்சுவலாக அந்த டைமென்ஷனுக்குள்ளே நம்ம போயிட்டோம் அப்படின்னா, அந்த இது ஒரு ஹையர் டைமென்ஷன் அப்படின்ற போது இதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஆர் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு வந்து ஃபிளாட்லேண்ட் தியரின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தாங்க. இந்த ஃபிளாட்லேண்ட் தியரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து இருக்கிறது 3 டைமென்ஷன்னா 2 டைமென்ஷனில் ஒரு உலகம் இருந்தால் எப்படி இருக்கும்? இது வந்து ஜஸ்ட் ஒரு தியரி.
அப்போ 2 டைமென்ஷன்ல இருக்கிற உலகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருக்கும், ரைட் அண்ட் லெஃப்ட் இருக்கும். அப்புன்ற ஒரு டைமென்ஷன் கிடையாது அவங்களுக்கு. ஆனால் நமக்கு அப்புன்ற ஒரு டைமென்ஷன் இருக்கு. அப்போ 2 டைமென்ஷன் உலகத்துல இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து ஹையர் டைமென்ஷன் பீயிங்ஸ். இப்போ நம்மளால 2 டைமென்ஷனல் பீயிங்ஸை பார்க்க முடியும், ஆனால் அவங்களால நம்மளை பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம இருக்கிறது அப்ல மேலே, அவங்க இருக்கிறது வந்து கீழே. ஸோ அவங்களால ரைட் அண்ட் லெஃப்ட் பார்க்கலாம், ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு தான் பார்க்கலாம், அப் பார்க்க முடியாது. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பார்க்க முடியுதுன்ற போது இங்கே அகைன் என்னுடைய மாஸ்டர் சொன்ன ஒரு விஷயம் தான், ஆவிகளால நம்மளை பார்க்க முடியும், நம்மளால அவங்கள பார்க்க முடியாதுன்னு சொன்னார். அப்போ ஏன் அவங்க வந்து ஹையர் டைமென்ஷன்ல இருக்கக்கூடாது? சொன்ன விஷயங்கள் அங்க மேட்ச் ஆகுது.
சார், இப்போ இங்கே ஒரு கொஷின் வருது எனக்கு. இப்போ ஆவிகள்னு சொல்லும்போது இப்போ நெகட்டிவ் ஸ்பிரிட்டும் இருக்கும், இல்லை பாசிட்டிவான ஒரு விஷயம் ஆத்மாவும் இருக்கும். ஸோ அப்படின்னும் போது எப்படி அவங்க வந்து ஹையர் டைமென்ஷனில் இருக்க வாய்ப்பு இருக்கு?
அந்த நெகட்டிவ் பாசிட்டிவ் அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கும்போது என்னவா இருந்தோன்றத பொறுத்து தான். ஸோ அப்போ அதர் டைமென்ஷன்றதை வச்சுக்கலாம். It is other dimension.
அதான் Higher.
இது வந்து வேற ஒரு டைமென்ஷன். அப்போ அந்த வேற ஒரு டைமென்ஷன்ல இருக்கக்கூடியது ஒன்று நெகட்டிவான ஸ்பிரிட்ஸ் எல்லாம் வேற ஒரு டைமென்ஷன்லையும், பாசிட்டிவான ஸ்பிரிட்ஸ் வேற ஒரு டைமென்ஷன்லையும் இருக்கும். இந்த பித்ருலோகத்திலே ரெண்டு விதமாக இருக்குன்னு வைங்களேன். ஆக்சுவலாக அங்கே வந்து அவர் மாஸ்டர் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 உலகங்கள் சொல்லியிருப்பார் ஆவிகள் உலகத்திலே. புண்ணிய லோகம், மத்திய லோகம், பாவலோகம் அப்படின்னு சொல்லியிருப்பார். எந்த பேஸ் சொன்னா நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சவங்க எல்லாம் புண்ணிய லோகத்துக்கு போவாங்கன்னும், அதிகமான பாவங்கள் செஞ்சவங்க பாவலோகத்துக்கு போகணும். ரொம்ப புண்ணியமும் பண்ணல, ரொம்ப பாவமும் பண்ணல, ரொம்ப ஒரு நார்மலான ஒரு லைஃப் லீட் பண்ணவங்க மத்திய லோகத்துல இருப்பாங்கன்னு அவர் சொல்லியிருந்தார்.
இதே 3 டைமென்ஷனா அங்க பிரிக்கப்பட்டிருக்காரு.
ஆமா, அதே ஃபர்தரா 3 இதுவாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாவலோகம்ன்றது தான் நம்ம நரகம் சொல்ற கான்செப்ட்ல வருது, புண்ணிய லோகம்ன்றது சொர்க்கம்ன்ற மாதிரி வருது. ஸோ இப்போ இந்த டைமென்ஷன்ல இருக்கிறதுனால தான் வந்து அவங்களால நம்மளை பார்க்க முடியுது, நம்மளால அவங்கள பார்க்க முடியல அப்படின்றது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அப்போ அந்த 2 கேள்வி, ஆவிகள் உலகம் எங்கே இருக்குன்னா அது வேற ஒரு டைமென்ஷன். ஏன் நம்மளால அவங்கள பார்க்க முடியலன்னா அவங்க அதர் டைமென்ஷன்ல இருக்கிறதுனால பார்க்க முடியல. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக இன்னும் தேடும் போது வந்து பார்த்தீங்கன்னா நியூரோ சயின்ஸில் எதுக்கு ஒரு பதில் கிடச்சி. ஏன்னா குவாண்டம் ஃபிசிக்ஸ், நியூரோ சயின்ஸ் இந்த மாதிரி அட்வான்ஸான சயின்ஸ் நிறையா படிக்க ஆரம்பித்தேன். அது ரிலேட்டடாக படிக்கிறது புக்ஸ் மட்டும் இல்லாமல் அதில் ரொம்ப டீப்பாக ரிசர்ச் பண்ண சில சயின்டிஸ்டுடைய இன்டர்வியூஸ் நிறைய அப்புறமா இன்டர்நெட்லாம் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா எனக்கு கொஞ்சம் ரிசர்ச்க்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஸோ அதுலேயும் ஆத்தென்டிக்காக பார்க்குறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ யார் வேணாலும் வீடியோ வச்சுட்டு பேசலான்ற மாதிரி இருக்குன்னு வைங்களேன். ஸோ உண்மையிலேயே ரிசர்ச் பண்ணவங்க, உண்மையான சில சயின்டிஸ்ட் அவங்க மாதிரி பேசின சில விஷயங்கள்லாம் எடுத்து பார்க்கும்போது அவங்க சொல்கிற விஷயங்கள் தான் வந்து கொஞ்சம் ஆத்தென்டிக்காக எடுத்துக்க முடிஞ்சது. இப்போ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரெயின் வந்து 5 டைமென்ஷன், அதாவது 3 டைமென்ஷனல் வேர்ல்டுக்காக தான் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா 5 சென்சஸ் தான் நமக்கு இருக்குது.
நம்மளால வந்து மெய், வாய், கண், மூக்கு, செவின்னு 5 ஐம்புலன்கள் சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த ஐம்புலன்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நமக்கு முப்பரிமாண உலகத்தை மட்டும்தான் பார்க்க முடியும். ஸோ நமக்கு 5 சென்சஸ் இருக்குன்னா இந்த 5 சென்சஸை வச்சு 3 டைமென்ஷனை வச்சு 3 டைமென்ஷனில் இருக்கிறத தான் பார்க்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். அப்போது அதர் டைமென்ஷனை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு வந்து 5 + 3 5 + 1 6th டைமென்ஷன்றது ஒன்று, 6th சென்ஸ்ன்றது ஒன்று தேவை.
sense
அதுதான் வந்து எக்ஸ்ட்ரா சென்சரி பர்செப்ஷன் சொல்லுவாங்க, ESP.
அதுதான் சூப்பர் கான்சியஸ் மைண்டா?
சூப்பர் கான்ஷியஸ் மைண்டோட கனெக்ட் பண்ணுற ஒரு விஷயம் தான் அது. So extra sensory perception, 5 sense இருக்குது, இதோட ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு சென்ஸ் தான் ESPன்னு சொல்கிறது. அப்போ இந்த ESP இருக்கக்கூடியவங்களால அதர் டைமென்ஷன் பீயிங்ஸை பார்க்க முடியும், அதர் டைமென்ஷன் ரிலேட்டடான விஷயங்களை உணர முடியும், பேச முடியும், இதெல்லாமே அவங்களால செய்ய முடியுது. அப்போ எக்ஸ்ட்ராவாக ஒரு சென்ஸ் இருக்கும்போது உங்களால் அதர் dimensions பார்க்க முடியுது. சில பேரால ஏன் ஆவிகளை பார்க்க முடியுது அப்படின்ற போது, நார்மல் பீப்புள் தான், ஏன் அவங்களால மட்டும் ஆவிகளை பார்க்க முடியுதுன்னா அவங்க அந்த ESPக்கான பயிற்சிகள் எடுத்தவங்களாக இருப்பாங்க. இல்லைன்னா பிறவியிலேயே ESP பவரோட பிறந்தவங்களும் இருப்பாங்க.
ஓ, அந்த மாதிரி இருக்காங்களா?
அந்த மாதிரியும் இருக்கு.
ஓகே,
சில பேர் ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் தான், நமக்கு வந்து 5 சென்சஸ் இருக்கு, அதுல டவுட் இல்லை. ஆனால் எல்லாருக்குமே பிறக்கும் போது 5 சென்ஸ் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. சில பேர் கண் தெரியாம பிறக்கிறாங்க, சில பேர் காது கேட்காம பிறக்கிறாங்க, சில பேர் வாய் பேச முடியாம பிறக்கிறாங்க. அப்போ பிறவியிலேயே ஒரு சென்ஸ் கம்மியாக இருக்கு. ஒரு சென்ஸ் கம்மியா பிறக்கிற மாதிரியே ஒரு சென்ஸ் அதிகமா பிறக்கிறவங்களும் உண்டு.
இருக்காங்க.
Pure logic. So அப்போ அந்த ஒரு சென்ஸ் அதிகமா இருக்கிறவங்களை தான் வந்து நம்ம ESP மனிதர்கள் நம்ம சொல்றோம். அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே ஆவிகள் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நான் ஒரு சில பேரை பார்த்துருக்கேன் அந்த மாதிரி. அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே வந்து அந்த ஆவிகள் தெரியும், எனர்ஜி அவங்களால பார்க்க முடியும். ஆரம்ப கட்டத்துலலாம் வந்து அவங்க ரொம்ப பயந்ததா சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது சடனாக ஏதோ வந்து நிற்கும், எனக்கு ரொம்ப பயமா இருக்கும். எல்லா அம்மா கிட்டலாம் கேட்பேன் என்ன இது இதுன்ட்டு. முதல்ல அவங்க புரியல, அதுக்கப்புறம் தான் அது நான் என்ன பார்க்கறன்றது தெரிஞ்சது. இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லி.
இப்போ அவங்களாம் வந்து இங்க இதையும் பார்த்துட்டு வாழறது வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்காது சார்?
ஆமா, ஆனா பழகிட்டாங்க. இப்ப எப்படி வந்து பிறவிலேயே கண் தெரியாதவங்க அதுக்கு பழகிடுறாங்க, அந்த மாதிரி இதுவும் அவங்களுக்கு வந்து பழகிடுது.
ஸோ அந்த மாதிரி இதுவும் பரநார்மல்.
ஸோ அப்போ இருக்கா, ஆமா இருக்காங்க, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஆயிடுது. ஸோ அவங்க மோஸ்ட்டாக வந்து வெளிப்படுத்திக்கிறதும் கிடையாது. ஏன்னா நான் என்னுடைய ஆராய்ச்சிக்காக இந்த மாதிரி சில பேரை நான் சந்திக்கும் போது அவங்க கிட்ட நான் கேட்டது உண்டு. நம்ம இது ரிலேட்டடாக நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணுறேன், இதை வீடியோ இன்டர்வியூ மாதிரி நீங்கள் கொடுக்குறீங்களா வீடியோ எடுத்து போடுறதுக்குன்ட்டு. அப்போ வந்து மறுத்துட்டாங்க. இல்லை நான் அதெல்லாம் எனக்கு வேண்டாம், பப்ளிசிட்டி வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய நார்மல் லைஃப் வந்து அஃபெக்ட் ஆகும்னு பாதிக்கிறாங்க. ஆனால் அவ்வளோ விஷயங்கள் இருக்கு அவங்ககிட்ட. அவங்ககிட்ட பேசும்போது இதை நான் சொன்னதை வேணா சொல்லுங்க, ஆனால் என் பேரை சொல்லி சொல்லாதீங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால அந்த ப்ரைவசிக்காக அவங்க எதுவும் சொல்ல முடியல. ஆனால் அவங்க சொன்ன எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ரொம்ப பெரிய விஷயங்கள். அப்போ உண்மையிலே இதெல்லாம் இருக்குன்றது நான் அப்பதான் ஒரு விதமான ஒரு கன்க்ளூஷனுக்கே வர முடிஞ்சது.
ஏன்னா அது வரைக்கும் கேள்விகள் மட்டும்தான் நிறைய இருந்துச்சு.
நிறைய விஷயங்களா பேசணும். ரொம்ப அருமையான ஒரு விளக்கங்களை கொடுத்தீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி.
கண்டிப்பா நன்றி.